எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 3, தலைமைப் பண்பு. பயிற்சி எண் 3.3. பத்திக்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுப்பேன், எழுதுவேன்.
வணக்கம் குட்டி செல்லங்களா. இங்க பாருங்க, இந்த பெட்டியில 3 தொடர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் 3 பத்திகள் இருக்கு. எந்த பத்திக்கு எந்த தொடர் எழுதணும்னு தான் நீங்க பார்க்க போறீங்க. பார்க்கலாமா? முதலாவது பத்தி. அப்துல் கலாம் அவர்கள் மிகவும் எளிமையானவர். மாணவர்களை பார்த்தால் மகிழ்ச்சி கொண்டவர். அவர்கள் மீது அன்பு செலுத்தியவர். எதிர்காலம் குறித்து கனவு காணுங்கள் என்று கூறியவர். மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டிருந்தவர். அதனால் நீ முயற்சி செய்தால் நட்சத்திரங்களையும் பறிக்கலாம் என அனைவருக்கும் ஊக்கமூட்டியவர். அதனால் உலக மக்கள் அனைவராலும் விரும்பப்பட்டார். இப்போ அடுத்த பத்தியை படிக்கிறேன். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சி குறித்தும் முன்னேற்றம் குறித்தும் தெளிவான பார்வையை கொண்டிருந்தார். குறிப்பாக இந்தியாவை அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆய்வு ஆகிய துறைகளில் வலுப்பெற்ற நாடாக அவர் கற்பனை செய்தார். இறுதியா அப்துல் கலாம் அவர்கள் நோயால் துன்பப்படுபவர்கள் மீது பரிவு காட்டுபவர். இதற்காக போலியோ நோயாளிகளுக்கான எடை குறைந்த ஊன்றுகோலை கண்டுபிடித்தார். என்ன குட்டிச்செல்லங்களா, இந்த 3 பத்திகளும் படிச்சாச்சு. இங்க 3 தொடர்கள் இருக்கு. அதாவது சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவர், துன்புறுவோர் மீது அன்பு காட்டுபவர், அனைவருக்கும் பிடித்தமானவர். இந்த 3 தொடர்களிலிருந்து எந்த பத்திக்கு எந்த தொடர் பொருத்தமானது அப்படிங்கறத தேர்ந்தெடுத்து எழுதுறீங்களா? வாழ்த்துக்கள் குட்டிச்செல்லங்களா.